எப்பா திலீப் திலீபன் அடுத்த காசிப் ஏய், இது ப்ரோமோ கண்டென்ட்டா?
இந்த மங்களன் மங்கள்ல ஒரு டிவி கொடுப்பாங்க, ஒன்னத்தையும் காணுமே அப்படின்னு.
பாரு, என்னங்க நோட்டு பேனா வச்சிருக்காரு ஒருத்தர். இவர் ரொம்ப வித்தியாசமா காசிப்ல பாயிண்ட் பாயிண்டா பாயிண்ட் பாயிண்டா காசிப் பேசுவாராட்டு இருக்கு.
என்ன பிரச்சனை அப்படியா?
ஆ.
இது எனக்கு தெரியாதே அப்படியா?
ஆ.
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 இது வேறயா?
ஆ.
இந்த மாதிரிலாம் கேட்பாங்க இன்ட்ரெஸ்டா.
ஓ, அப்படியா? ஆ, ஆ,
கண்டிப்பா.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
இந்த வீடியோ சிரிப்பதற்காக மட்டும்தான், யார் மனதையும் புண்படுத்துவதற்காக இல்லை. அப்படி புண்படுத்துற மாதிரி பேசி இருந்தால் என்னை
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஆனா அந்த காசிப் அதிகமா பேசுறது ஆண்களா பெண்களா அப்படிங்கறத இன்னைக்கு வச்சிருக்கக்கூடிய டைட்டில்.
வா மச்சான் வா மச்சான், எவ்வளவு வருஷம்டா ஆச்சு உன்னை இப்படி பார்த்து.
முதல்ல நான் எந்த பக்கத்துல தொடங்கலாம்? லேடிஸ் ஃபர்ஸ்டா? ஏன்னா சீனியர்ஸ்ல இருந்து போலாம் அப்படிங்கிறீங்களா? ஆ, நம்ம அதை பிரேக் பிரேக் பண்றோம். Gents first.
சண்டாளா நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
பாரு, என்னங்க நோட்டு பேனா வச்சிருக்காரு ஒருத்தர். இவர் ரொம்ப வித்தியாசமா காசிப்ல பாயிண்ட் பாயிண்டா பாயிண்ட் பாயிண்டா காசிப் பேசுவாராட்டு இருக்கு.
அங்க ஒருத்தன் நம்மள பாத்துட்டு பாரு. இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியாட்டா இருக்கும். கொஞ்சம் இரு.
கோபிநாத் சந்திரன் பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஜூலை நாலு. தந்தை சந்திரன். அட பாவிங்களா, என்ன பத்தி எவ்வளவு டீடைல்.
டேய் அட பாவி.
தாயார் குமுதம், மனைவி துர்கா, மகள் வெண்பா, தம்பி பிரபுவா. எங்க அண்ணன் தூக்கி போட்டு மிதிப்பாப்ல. அவர் எனக்கு அண்ணன். களத்தூர் பேரா களத்தூர் வட்டம், பேராவூரணி பகுதி, தஞ்சாவூர் மாவட்டம். அவருடைய புத்தகங்கள் தெருவெல்லாம் தேவதைகள். பிளீஸ் இந்த புத்தகத்தை வாங்காதீங்க.
இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
எல்லோருக்கும் வணக்கம். Three into fourteen equal thirteen. மண்டபத்திரம் மக்கள் யார் பக்கம் சிகரம். அடா பாசு, எங்கிட்ட என்ன பத்தி இவ்வளவு டீடைல் இல்ல பாசு.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
வாங்கி அவார்டு, நடித்த படம், வேலை பார்த்த டிவி கம்பெனிங்க, இப்ப இருக்கிறது பிரசாத் ஸ்டுடியோ. அது வரைக்கும் எழுதிருக்காரு. இங்க பாருங்க.
நான் எழுதின ஸ்டோரி தான், ஆனா எனக்கே தெரியாம ஏகப்பட்ட ட்விஸ்ட் வைக்கிறாங்கப்பா.
என்ன பத்தின informations, gossip, all details you have.
அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம்.
நீங்க தண்ணி குடிக்கும்போது போட்டோ எடுத்தாரு, அவங்க ஒய்ஃப் கூட போட்ட ஸ்டேட்டஸ் கூட போட்டிருக்காரு.
கோபிநாத்தை படம் எடுத்தது
ஸ்டேட்டஸ்ல போட்டது.
ஸ்டேட்டஸ்ல போட்டது ரெண்டாவது.
அடங்கொக்கால ஒலி, இது உனக்கு ஒரு பெருமையாடா.
ஆரஞ்சு கலர் சுடிதார் போட்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு அவங்க அண்ணா கூட வந்திருக்காங்களா என்ன பாய் ஃப்ரெண்ட் கூட வந்திருக்காங்களா சந்தேகம் இருந்தது.
பெண் வெறி இருக்க கூடாது என்னைக்குமே. கல்யாணம் அதுவே நடக்கும்.
அந்த காசிப் எப்படி பிடிச்சீங்க நீங்க?
நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பிடிச்சோம்.
அவங்க பேசிட்டு இருக்கல கவனிச்சு.
அவங்களுக்குள்ள பேசிட்டு தான் நாங்க புடிச்சிட்டு வந்துட்டோம். அதான் ஒட்டு கேட்கறது தானே காசிப்பு.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒண்ணும் கிடையாது. நீதான்
உண்மையிலே நீங்க யாரோ ஒருத்தருடைய பேக்ல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்பட்டிருப்பீங்க. அது யாரு?
சார் நான் ஃபேமிலி மேன் சார்.
இதற்கு இது பதில் இல்லையே.
அப்ப ஃபேமிலி மேனா இருந்தா நீங்க நானேஸ்தனா இருந்தா அந்த பேக்கை பாத்துருக்க கூடாது.
நானே இல்ல சார்.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
அங்க உட்காந்து ஆடியன்ஸா பாத்துட்டு இருந்தோம் சார். கிஃப்ட் கொடுக்கலையா சாரு? ரெண்டு ஸ்பெஷல் கெஸ்ட் வருவாங்க, அவங்க வரலையா?
ரொம்ப முக்கியம் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க மாட்டோம்.
பட் எந்த பேக் நீங்க பாத்தீங்கிற காசிப்பை வெளியிட விரும்பவில்லை. காரணம் நீங்கள் குடும்பஸ்தர், வித்தின் பிராக்கெட் நானே மற்றவர்.
இன்னொரு காசிப் நான் இங்க பேசிட்டு இருந்தாங்க, நான் ஒட்டு கேட்டது ஏன்னா அந்த பக்கத்துல இருக்க ரோஸ் கலர் சுடிதார் வந்து எல்லா ப்ரோக்ராம் கூடுவாங்க போல இருக்கு, நிறைய ப்ரோக்ராம் கூடுவாங்க போல இருக்கு பேசிட்டு இருந்தாங்க.
என்ன என்னைய தேடுறாங்க?
இதான் இங்க இருக்க இருக்க மத்தா.
மைக்கை இது வரைக்கும் நீங்க ஏன் எனக்கு எது எத்தனை முறை வந்துருக்கீங்க?
இப்பதான் சார் ஃபர்ஸ்ட் டைம்.
நானே உங்களை பார்த்தது இல்ல, பதிமூணு வருஷமா நான் தான் நடத்துறேன். சரியா? கொன்னு போடுவேன்
சார். நான் வேணும்னு பண்ணல சார்.
அப்ப வந்து எனக்கு ஷோக்கு வந்து ஆர்ஜே பாலாஜியும் பிரியானந்தும் கெஸ்டா வராங்க அப்படின்னு சொல்லி வேலையை பேசிட்டு இருந்தேன்.
அவன் வருவாங்க.
ஓ கிஃப்ட் முன்னாடியே கொடுத்துட்டு அப்புறமா ஷோ நடத்துவாங்க போல இருக்குதுன்னு நினைச்சீங்க.
ஆக வர்ற எல்லாம் கிஃப்ட் ஒண்ணு தான் வர்றீங்களா? இந்த கிஃப்ட்
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ இந்த இருக்கு.
இன்னும் மங்களன் மங்கள்ல ஒரு டிவி கொடுப்பாங்க, ஒன்னத்தையும் காணுமே அப்படின்னு. இப்ப Dress மாத்திட்டு வந்தீங்க, அப்ப இங்க பேசிட்டு இருந்தாங்க, பின்னாடி யாருன்னு பாக்கல.
ஏமா ஓகே இருக்குல்ல? என்ன பேசிட்டாங்க?
இல்லைங்க சார்.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
ஏன் மாத்தி வந்தாருன்னு ஒரு அம்மா, அதுக்கு ஒரு பொண்ணு சொல்லிச்சு, நம்மளுக்கு தாண்டி ஒரே நாள் ஷோ, அது வந்து சண்டே சண்டேல காட்டுவாங்க, அவருக்கு வேற Dress இல்ல போடணும்.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்தி இருக்காங்கன்னு.
நாங்க முன்னாடி ஷோவே வந்துட்டோம். வந்த உடனே அவளும் ப்ளூ நீங்களும் ப்ளூ, நான் கிரீச் பண்ணி சாக்லேட் வாங்குவேன் அப்படின்னு சொன்னா.
இன்னைக்கு ஃபுல்லா உங்களை வச்சு தான் சார் பேசினேன். அடுத்தது வந்து பவுடர் அவருக்கு அவ்வளவு அடிக்கிறாங்க, நம்ம எவ்வளவு நேரமா உட்காந்துக்கிறோம், ஒரு மேக்கப் பண்ணலையே.
கேட்டது யாரு? இந்தா நீ மேக்கப் பண்ணணும்னு சொன்னியா இல்லையாமா? வாமா.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தா நான் லவ் லோ this நன்றி. இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கைஸ். மறக்காம உங்க கருத்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. வரட்டா மாமி?
எப்பா திலீப் திலீபன் அடுத்த காசிப்பு. இது ப்ரோமோ கண்டென்ட்டா?
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
கொஞ்சம் அப்படியே ஒரு ஒரு ஸ்டோரியே பேசுவோம் சார், அதை வச்சு. இவ்வளவு என்ஜாய் பண்ணிட்டு விஷாலும் அவனும் ஒன்னா பண்ணிக்கிறாங்க, பிளான் பண்ணிருப்பாங்க போல.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
லவ் பண்ணிடுவாங்க, அது எப்படியோ நம்ம கண்டுபிடிச்சிருவோம். அது எல்லார்கிட்டயும் சொல்லி ஆகணும். அது குரூப் சாட்ல கால் பண்ணி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உங்க
ஆனந்த் ரேவதி வச்சிட்டு இருக்கிறது வசந்திக்கு தெரியாது.
வச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்ரைசல் அப்போ யாருக்கு எவ்வளவு சம்பளம் போட்டு இருக்காங்க, சோ அதை கனெக்ட் பண்ணுவான். இவன் ரிலேட்டிவா இருப்பான், இவன் போய் காக்கா பிடிச்சான்.
ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
ஏன் அவர் வேலை செஞ்சு அவருக்கு கிடைச்சிருக்கும் நம்ப மாட்டீங்களா?
அது சத்தியமா கிடையாது.
அது கிடையாது.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
என்ன பத்தி காசிப் கிரியேட் பண்றது, வாட்ஸ்அப்ல ஏதாவது ஸ்டேட்டஸ்ல ஏதாவது லவ் சாங் வச்சேன்னா, ஏய் இவன் கமிட் ஆயிட்டானா நம்மள பத்தி நாலு பேர் பேசுவான்.
நம்மள பத்தி காசிப் கிரியேட் பண்றதா?
என்னைய பத்தி நான் கூட என்ன நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
என்ன பிரச்சனை அப்படியா? இது எனக்கு தெரியாதே அப்படியா? இது வேறயா? இந்த மாதிரி எல்லாம் கேட்பாங்க இன்ட்ரஸ்டா. கண்டிப்பா.
காசிப் பேசுறாங்கன்றாங்கல்ல, வீட்டை பத்தி பேசுறோம்னாலும் ஒரு சின்ன இனிஷியேஷன் தான் கொடுத்திருப்போம். அவங்க அப்படியே சொன்னாங்க, அதுக்கப்புறம் அப்படிங்கும்போது இது இப்படி பண்ணாங்க, இது மட்டும் தான் பண்ணாங்க, இதுவும் பண்ணாங்க, இது சொன்னாங்க.
அட பாவி, இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
கொண்டு போயிட்டு கடைசியில என்ன சொல்லுவாங்க, என்ன இப்ப பக்கத்து வீட்டை பத்தி பேசிட்டு இருக்க, பேசுற இனிஷியேஷன் ஆமா போடாட்டி அங்கேயே ஸ்டாப் பண்ணிருப்போமே.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா?
அரை மணி நேரம் நல்லா இன்ஃபர்மேஷன் எல்லாம் வாங்கிட்டு பேசில நமக்கு எதுக்குப்பா ஏத்த விட்டு பிரச்சனை, நம்ம வேலையை நம்ம பார்த்தா போதாதான்னு சொல்லி முடிச்சா நீங்க காசி பார்ட்டி கிடையாது.
தம்பி, இது மாதிரி நாலு பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
அரசு ஆமா சார், பேப்பர்ல வருது இந்த அமைச்சர் இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அந்த காசிப்ஸ் தான் இருக்கும். காசிப்ஸ் வந்து மோட்டிவேஷனுக்காகவே எதுக்காக இருக்கும். ஆமா சார்.
எதிராளி முன்னாடி அசிங்கப்படுத்தின லெஃப்ட் செருப்பால அடிப்பேன்.
என்ன பேசினாலும் புரளின்னு லேபிள் பண்ணிடுறாங்க, ஆனா அவங்க பேசுறது ஜெனரல் நாலேஜ்னு சொல்லிடுறாங்க.
ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
இப்போ எத்தனை பேத்து வீட்ல அம்மாங்க அவசர அவசரமா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க பசங்களை எல்லாம் அனுப்புறதுக்கு. அவங்க அப்பா நியூஸ் பேப்பர் வாங்கிட்டு வரேன், பால் வாங்கிட்டு வரேன்னு வெளியே போய் இருக்க ஊர் கதை உலக கதையெல்லாம் கேட்டுட்டு வருவாங்க.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு.
அந்த காசிப்பை எப்படி வாங்குவீங்க?
கொஞ்சம் கொஞ்சமா பேசி, நம்ம வீட்டு அம்மாவை பத்தி பேசி, நம்ம அக்காவை பத்தி பேசி, குறை சொல்ற மாதிரி லைட் லைட்டா பேசி இது பண்ணோம்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அந்த விஷயம் அதே மாதிரி நம்ம கிட்ட வந்துரும் சார்.
எப்படி எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி?
ஒரு நேரம் அவங்க அம்மா மேல அவங்களுக்கு ஒரு மனஸ்தாபம் வரும், ஒரு கோபம் வரும்.
Definitely definitely.
அந்த நேரம் நம்ம லைட்டா பேசினா ஓ அந்த முன்னாடி
இவ்வளவு புத்திசாலித்தனம் நம்ம சமூகத்துக்கே இல்லையாப்பா.
மோதிர கையில ஒரே ஒரு குத்து குத்திர. மோதிர கையில குத்தவா?
அண்ணா ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போடா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துண்ணே.
அப்படியா? போடா.